ஆருடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துரையந்தாய் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. ஆரூர் அமர்ந்தரசே போற்றி. அடுத்த பயிற்சிக்குரிய திருப்பதிகம் திருவையாறு, திரு ஐயாறு, நான்காம் திருமுறை, திருநாவுக்கரசநாயனார் திருவாய் மலர்ந்து அருளியது. காந்தாரப்பன் இந்த பதிகத்திற்குரிய பண் காந்தாரம். காந்தாரம் பண்ணல தெரிஞ்ச பாடல் ஏதாவது ஒன்று சொல்லுங்க. யாராவது ஒருத்தர் சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. மந்திரமாவது நீரு. அருமை. காந்தாரப்பன் நான்காம் திருமுறை. சிற்றம்பலம். மாதர் பிறை கன்னியானை மலையான் மகளொடும் பாடி போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவேன் யாதும் சுவடு படாமல் ஐயாறு அடைகின்ற போது காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். பாடலாங்களா? மாதர் பிறை கன்னியானை மலையான் மகளோடும் பாடி மாதர் பிறை கன்னி யானை, கொஞ்சம் இடைவெளி. மாதர் பிறை கன்னி யானை. அந்த வரைக்கும் சொன்னாதான் அந்த காந்தாரப்பன் அது நமக்கு தெரியும். மாதர் பிறை கன்னி யானை மலையான் மகளொடும் பாடி. அருமை, சேர்த்து சொல்லுங்க.
அந்த தவறு மீண்டும் பண்றீங்க. மாதர் பிறை கன்னியானை மலையான் மகளோடும் பாடி. அருமை. ஏன் அப்படி சொல்றேன்னா, அந்த சொல் மாதர் பிறை கன்னி யானை எவ்வளவு பெரிய உருவம், அது வரைக்கும் சொல்லணுமா இல்லையா? அதனால் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மாதர் பிறை கன்னி யானை மலையான் மகளோடும் பாடி. மாதர் பிறை கன்னி யானை இன்னும் நீட்டி சொல்லணும். மூச்சு விட முடியலையா? சிரமமா இருக்கு அதானே? இப்போ இடைவெளி கொடுத்துக்கணும், அப்பதான் காந்தாரப்பன் புரியும். மாதர் பிறை கன்னியானை மலையான் மகளோடு பாடி. இன்னொரு முறை. அருமை. பாடி போதொடு நீர் சுமந்தே தீ புகுவார் அவர் பின் புகுவேன். போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன். யாதும் சுவடு படாமல் ஐயாறு அடைகின்ற போது. மீண்டும் அதே தவறு. க யாதும் சுவடு படாமல் ஐயாறு அடைகின்ற போது யாதும் சுவடு படாமல் ஐயாறு அடைகின்ற போது. காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன். காதல் மடப்பிடியோடும் காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம். அருமை. போல் இளங்கண்ணியின் நானை பூந்துகிலாளொடு பாடி வாழியம் போற்றி என்றே தீ வட்டம் இட்டாடா வருவேன். ஆழி வளவன் நின்றேத்தும் ஐயாறு அடைகின்ற போது கோழி பெடையொடு கூடி குளிர்ந்து வருவன கண்டேன்.
கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். எரிபிறை கண்ணியினானை ஏந்திழையாளோடும் பாடி. முறித்த லயங்கள் இட்டு முகம் மலர்ந்து ஆடா வருவேன். அரித்தொழுகும் வெள்ளருவி ஐயாறு அடைகின்ற போது. வரி குயில் பேடையோடாடி வைகி வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். பிற இளங்கண்ணியினானே பெய்வளையாளோடும் பாடி. துறையிளம் பல்மலர் தூவி தோளை குளிர தொழுவேன். அரையிளம் பூங்குயிலாலும் ஐயாறு அடைகின்ற போது. சிறையிளம் பேடையோடாடி சேவல் வருவன கண்டேன்.
கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். ஏடுமதி கன்னியானை ஏந்திழையாளோடும் பாடி காடொடு நாடும் மலையும் கை தொழுதாடா வருவேன். ஆடல் அமர்ந்துரைகின்ற ஐயாறு அடைகின்ற போது பேடை மயிலொடும் கூடி பிணைந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். தன்மதி கண்ணியினானை தையல் நல்லாலொடும் பாடி உன்மெலி சிந்தையனாகி உணரா உருகா வருவேன். அண்ணல் அமர்ந்துரைகின்ற ஐயார் அடைகின்ற போது வல்ல பகன்றிலோடாடி வைகி வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கடிமதி கண்ணியினானை காரிகையாலொடும் பாடி வடிவோடு வண்ணமிரண்டும் வாய் வேண்டுவ சொல்லி வாழ்வேன். அடியினையார்க்கும் கழலானை யார் அடைகின்ற போது இடிகுரல் அன்னதொர் ஏனும் இசைந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். விரும்புமதி கன்னியானை மெல்லியலாலொடும் பாடி பெரும்புலர் காலை எழுந்து பெருமலர் கொய்யா வருவேன். அருங்கலம் பொன்மணி உந்தும் ஐயார் அடைகின்ற போது கருங்களை பேடையுடாடி கலந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். முற்பிறை கண்ணியினானை மொய் குழலால் தொடும் பாடி பற்றி கயிறறு கிள்ளேன் பாடியுமாடா வருவேன். அற்றருள் பெற்ற நின்றாரோடு ஐயார் அடைகின்ற போது நற்றுணை பேடையுடாடி நாரை வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். திங்கள் மதி கன்னியானை தேமொழியாலொடு பாடி எங்கருள் நல்கும் கொள்கை எனக்கு நீ என்ன வருவேன்.
அங்கிளமங்கையராடும் ஐயார் அடைகின்ற போது பைங்கிளி பேடையுடாடி பறந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். வளர்மதி கண்ணியினானை வார்குழலால் தொடும் பாடி களவு படாததொரு காலம் காண்பான் கடை கணிக்கின்றேன். அளவு படாததொரன்போடையார் அடைகின்ற போது இளமன நாகு தழுவி ஏறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டறியாதன கண்டேன். கண்டறியாதன கண்டேன். அவ்வளோதாங்க, எளிமையான பாடல் தான். அடுத்த பாடல் திருமந்திரம் காய சித்தி உபாயம். முதல்ல பாடினது போல பாடிக்கலாம். ம், ம்.